viratkohliயின் கேரியர் ரெக்கார்டை காலி செய்த SKY பிரம்மாண்ட டி டுவெண்டி சாதனை. viratkohli தனது ஒட்டுமொத்த சர்வதேச டி டுவெண்டி cricket வாழ்வில் செய்த சாதனையை suryakumaryadav இப்போதே சமன் செய்து அதிர வைத்துள்ளார். இலங்கை அணிக்கு எதிரான முதல் டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணியின் கேப்டனாக suryakumaryadav சிறப்பாக செயல்பட்டார். பேட்ஸ்மேனாகவும் அவர் இந்திய அணியை தூக்கி நிறுத்தினார். இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்த போது இருபத்தி ஆறு பந்துகளில் ஐம்பத்தி எட்டு ரன்கள் சேர்த்தார். இந்திய அணியில் அதிக ரன்கள் குவித்தது அவர்தான். இருபத்தி இரண்டு பந்துகளில் அரை சதம் கடந்த அவர் தனது சர்வதேச டி டுவெண்டி வாழ்வில் இருபதாவது அரை சதத்தை கடந்தார். அவர் அறுபத்தி ஒன்பது போட்டிகளில் மட்டுமே விளையாடி உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்திய அணி இருநூற்றி பதிமூன்று ரன்கள் எடுத்த நிலையில் அடுத்து ஆடிய இலங்கை அணி நூற்றி எழுபது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதையடுத்து இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக suryakumaryadav அறிவிக்கப்பட்டார். இது அவருடைய பதினாறாவது ஆட்ட நாயகன் விருதாகும். இதன் மூலம் ஒட்டுமொத்த சர்வதேச டி டுவெண்டி cricket டில் அதிக முறை ஆட்டநாயகன் விருது வென்ற வீரர் என்ற சாதனையை viratkohliயுடன் பகிர்ந்து கொண்டார். viratkohli நூற்று இருபத்தி ஐந்து போட்டிகளில் விளையாடி பதினாறு முறை ஆட்டநாயகன் விருதை வென்றிருக்கிறார். தற்போது suryakumaryadav வெறும் அறுபத்தி ஒன்பது போட்டிகளில் மட்டும் விளையாடி பதினாறு ஆட்டநாயகன் விருதுகளை வென்றிருக்கிறார். இதன் மூலம் viratkohli தனது ஒட்டுமொத்த சர்வதேச டி டுவெண்டி cricket வாழ்வில் செய்த சாதனையை சூரியகுமார் எளிதாக சமன் செய்திருக்கிறார். இந்த போட்டியில் இலங்கை அணி வீரர் பதும் நிஷங்கா நாற்பத்தி எட்டு பந்துகளில் எழுபத்தி ஒன்பது ரன்கள் சேர்த்திருந்தார். அவர் சூரியகுமார் யாதவை விட அதிக ரன்கள் எடுத்திருந்த போதும் இலங்கை அணி தோல்வி அடைந்ததால் அவருக்கு ஆட்டநாயகன் விருது அளிக்கப்படவில்லை.